சரியா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க இதை பார்த்துக்கிருவோம். இந்த லாங்கிறது, இந்த வா மாதிரி இருக்கிற லாங்கிறது நாவின் இரு பக்கங்களும் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதனால், மேற்போட அடியை தொடுவதனால், ரெண்டு பக்கமும் தடித்து மேற்பல்லோட அடினால இந்த லகரம் தோன்றுது. சரியா? இது லா வந்து வா மாதிரி இருக்கிற லா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது வகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த நா, இந்த லா வந்து நா மாதிரி இருக்கிற ரெண்டு சொல்லி நா மாதிரி இருக்கிற லா அப்படின்னு சொல்லுவாங்க. நாவின் இரு பக்கங்களும் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடும். சரியா? இது வந்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடும் தொடும் இந்த மேல் அன்னத்தின் அடியை லா, மேல் பற்களின் அடியை தொடுவதனால் இந்த லா பிறக்குது. இது மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதனால் இந்த லா பிறக்குது. சரியா? அடுத்து நாவின் நுனி மேல் ப மேல் நோக்கி வளைந்து வரு வருடுவதால் இந்த லகரம் தோன்றுகிறது. இந்த இந்த சிறப்பு சிறப்பு தமிழுக்கே உரிய சிறப்பான லகரம் அப்படிங்கிறது இந்த லகரம். எனவே இதனை சிறப்பு லகரம் என்றும் அழைக்கின்றோம். இது மா மாதிரி இருக்கிற லா அப்படிங்கிறதுனால, மா மாதிரியே இருக்கிற லாங்கிறதுனால மகர லகரம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இது இலக்கண மரபு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, இந்த வா மாதிரி இருக்கிற லா இருந்து அது அழகாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த வா மாதிரியே இருக்கிற லா இருந்து அது அழகாக இருந்துச்சு அப்படின்னா அது பறவையின் மூக்கு. சரியா? இந்த நா மாதிரியே ரெண்டு சொல்லி நா மாதிரியே இருக்கிற லா இருந்து அது அழகாக இருந்துச்சு அப்படின்னா அது பெண் பறவை. சரியா? வா மாதிரியே இருக்கிற லா இருந்து அது அழகாக இருந்துச்சுன்னா பறவையின் மூக்கு. சரியா? பறவையின் மூக்கு. இந்த ரெண்டு சொல்லி நா மாதிரி இருக்கிற லா வந்து அழகு அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்த அழகுன்னு வந்துச்சுன்னா பெண் பறவை, இந்த சிறப்பு அழகு அப்படின்னு வந்துச்சுன்னா வனப்பு அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, இந்த அழகு அப்படின்னா பறவையின் மூக்கு, இந்த அழகு அப்படின்னா பெண் பறவை, இந்த அழகு அப்படின்னா வனப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த வா மாதிரி இருக்கிற லை வந்து அலை அப்படின்னு வந்துச்சுன்னா திரை அலை, திரி, அலைந்து திரி அப்படிங்கிற மாதிரி வரும். சரியா? இது வா வா மாதிரி இருக்கிற லா, இந்த லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா திரை, திரை அலை, இல்லைன்னா அலைந்து திரி அப்படின்னு வரும். இல்லை இந்த நாம ரெண்டு சொல்லி நா மாதிரி இருக்கிற லா வந்து அலைன்னு வந்துச்சு அப்படின்னா தயிர் அப்படின்னு வரும். இந்த சிறப்பு லா மாதிரி இருக்கிற அலை வந்துச்சு அப்படின்னா கூப்பிடு அப்படின்னு வரும். சரியா? இந்த வா மாதிரி இருக்கிற லை வந்து இலை அப்படின்னு வந்துச்சுன்னா தலை அப்படின்னு வரும். சரியா? சிறப்பு லா கொண்ட தலை, இலைதலை அப்படின்னு சொல்லுவாங்க இதை. சரியா? இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லா வந்து இலை அப்படின்னு வந்துச்சுன்னா மெலி அப்படின்னு அர்த்தம். இழைத்து போதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மெலி அப்படின்னு அர்த்தம். இந்த சிறப்பு லா மாதிரி இருக்கிற, அதாவது இந்த சிறப்பு தமிழுக்கே உரிய சிறப்பு லா, இந்த சிறப்பு லா வந்து இலைன்னு வந்துச்சு அப்படின்னா நூல் அப்படின்னு அர்த்தம். சரியா?
அடுத்து வா மாதிரியே இருக்கிற இலை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா செடியின் இலை அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற இலை அப்படின்னு வந்துச்சுன்னா மெலிந்து போதல் அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து இலை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா நூல் இலை அப்படின்னு அர்த்தம். சரியா? ஒளி, இந்த வா மாதிரியே இருக்கிற லா வந்து ஒளி அப்படின்னு வந்துச்சுன்னா ஓசை அப்படின்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லா வந்து ஒளி அப்படின்னு வந்துச்சுன்னா வெளிச்சம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சிறப்பு லா வந்து ஒளி அப்படின்னு வந்துச்சுன்னா கேடு இல்லைன்னா ஒளி நீக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, ஒழித்து கட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கெடுதல் அப்படின்னு அர்த்தம். சரியா? மகரமை கெடுதல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கெடுதல். சரியா? நீக்குதலை கெடுதல்னு சொல்லுவாங்க, ஒளி. சரியா? இந்த லா மாதிரி வா மாதிரி இருக்கிற லா வந்து கலை அப்படின்னு வந்துச்சுன்னா வித்தை அப்படின்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற கலை அப்படின்னு வந்துச்சுன்னா நீக்க அப்படின்னு அர்த்தம். சரியா? களையை வேண்டாத செடியை களையை நீக்குக அப்படின்னு சொல்றாங்களோ அந்த நீக்குக அப்படின்னு வரும். சிறப்பு லா மாதிரி இருக்கிற கலை வந்துச்சு அப்படின்னா மூங்கில் அப்படின்னு அர்த்தம். சரியா? கரும்பு காட்டு கரும்பு இல்லைன்னா மூங்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்பு லை வந்துச்சு அப்படின்னா சிறப்பு லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா மூங்கில் இல்லை கரும்பு அந்த மாதிரி சொல்லுவாங்க. கிளி, வா மாதிரி இருக்கிற கிளி வந்துச்சுன்னா, அதாவது வா மாதிரி இருக்கிற லா வந்து வந்து அது கிளின்னு வந்துச்சுன்னா அச்சம் அப்படின்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லீ வந்து கிளி அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஒரு பறவை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சிறப்பு லா வந்து கிளி அப்படின்னு வந்துச்சுன்னா துண்டாக்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? அதே மாதிரி அடுத்து வந்து வா மாதிரி இருக்கிற லா வந்து தலை அப்படின்னு வந்துச்சுன்னா சிரசு அப்படின்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற தலை அப்படின்னு வந்துச்சுன்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா மாதிரி இருக்கிற தலை அப்படின்னு வந்துச்சுன்னா இலை அப்படின்னு அர்த்தம். வா மாதிரி இருக்கிற லா வந்து தாள் அப்படின்னு வந்துச்சுன்னா நாக்கு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற தாள் அப்படின்னு வந்துச்சுன்னா கால் பாதம் அப்படின்னு அர்த்தம். அர்ப்பு அடுத்து வந்து சிறப்பு லா வந்து தாள் அப்படின்னு வந்துச்சுன்னா பனி அப்படின்னு அர்த்தம். அடுத்து வா மாதிரி இருக்கிற லா வந்து வலி அப்படின்னு வந்துச்சுன்னா வலிமை அப்படின்னு அர்த்தம். அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வ லா வந்து வழி அப்படின்னு வந்துச்சுன்னா காற்று அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து வழி அப்படின்னு வந்துச்சுன்னா பாதை அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வா மாதிரி இருக்கிற லா வந்து வாள் அப்படின்னு வந்துச்சுன்னா விலங்கின் வால் பகுதி அப்படின்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வாள் வந்துச்சுன்னா கத்தி அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து வாள் அப்படின்னு வந்துருச்சுன்னா உயிர் வாள் அப்படின்னு அர்த்தம். வா மாதிரி இருக்கிற லா வந்து விலை அப்படின்னு வந்துச்சுன்னா பொருளின் வி பொருளின் மதிப்பு அப்படின்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லா வந்து விலை அப்படின்னு வந்துச்சுன்னா உண்டாக்குதல் அப்படின்னு அர்த்தம். அதுவே சிறப்பு லா வந்து விலை அப்படின்னு வந்துச்சுன்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் இது மட்டும் ஒரு ரிவிஷன் பண்ணிக்கலாம். அழகு அப்படின்னா பறவையின் மூக்கு, இந்த அழகு அப்படின்னா பெண் பறவை. இந்த சிறப்பு லா வந்து அழகுன்னு வந்துச்சுன்னா வனப்பு. இந்த லா வா மாதிரி இருக்கிற லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா திரை திரி. அதுவே ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற அலை வந்துச்சுன்னா தயிர். சரியா? சிறப்பு லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா கூப்பிடு. இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா இலைதலை. இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற இலைன்னு வந்துச்சுன்னா மெலி. சிறப்பு லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா நூல். அடுத்து வா மாதிரி இருக்கிற லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா செடியின் இலை. அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற இலைன்னு வந்துச்சுன்னா மெலிந்து போதல். சிறப்பு லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா நூல் இலை. வா மாதிரி இருக்கிற லா வந்து ஒளின்னு வந்துச்சுன்னா ஓசை. அதுக்கப்புறம் ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற ஒளின்னு வந்துச்சுன்னா வெளிச்சம். சிறப்பு லா வந்து ஒளின்னு வந்துச்சுன்னா கெடு இல்லை நீங்கு. ச வா மாதிரி இருக்கிற லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா வித்தை. அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா நீக்கு. சரி, அடுத்து சிறப்பு லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா மூங்கில். அடுத்து லா வா மாதிரி இருக்கிற லா வந்து கிளின்னு வந்துச்சுன்னா அச்சம். அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற கிளின்னு வந்துச்சுன்னா ஒரு பறவை. சிறப்பு லா வந்து கிளின்னு வந்துச்சுன்னா துண்டாக்கு கிளி. சரியா? அடுத்து வா மாதிரி இருக்கிற லா வந்து தலைன்னு வந்துச்சுன்னு அப்படின்னா சிரசு. அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லா வந்து தலைன்னு வந்துச்சுன்னா கட்டுதல். அடுத்து சிறப்பு லா வந்து தலைன்னு வந்துச்சுன்னா இலைதலை அப்படின்னு சொல்லுவாங்க. லா அடுத்து வா மாதிரி இருக்கிற லா வந்து தாழ்னு வந்துச்சுன்னா நாக்கு. அடுத்து ரெண்டு சுழி நா வந்து தாழ்னு வந்துச்சு அப்படின்னா கால். அடுத்து பாதம் அப்படின்னு வரும். அடுத்து சிறப்பு லா வந்து தாழ் அப்படின்னு வந்துச்சுன்னா பனின்னு அர்த்தம். அடுத்து வா மாதிரி இருக்கிற லா வந்து வலி அப்படின்னு வந்துச்சுன்னா வலிமைன்னு அர்த்தம். அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வழி அப்படின்னு வந்துச்சுன்னா காற்று அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து வழி அப்படின்னு வந்துச்சுன்னா பாதைன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, வா மாதிரி இருக்கிற லா வந்து வாள் அப்படின்னு வந்துச்சுன்னா விலங்கின் வால் பகுதின்னு அர்த்தம். அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வாள் அப்படின்னு வந்துச்சுன்னா கத்தின்னு அர்த்தம். அடுத்து சிறப்பு லா வந்து வாள் மாதிரி இருந்துச்சுன்னா உயிர் வாழ்னு அர்த்தம். உங்கள் குவாலிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறீங்க. த்ரீ சிக்ஸ்டியில் வச்சு பாருங்க. மூணு சுழி இங்கே மூணு புள்ளி இருக்கும் இல்லையா மேலே, அதில் வந்து கிளிக் பண்ணுங்க. அதில் குவாலிட்டி வரும். குவாலிட்டியில் த்ரீ சிக்ஸ்டி வைங்க. வாள் சிறப்பு லா வந்து வாள்னு வந்துச்சுன்னா உயிர் வாழ் அப்படின்னு அர்த்தம். விலை வா மாதிரி இருக்கிற லா வந்து விலைன்னு வந்துச்சுன்னா பொருளின் மதிப்புன்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லா வந்து விலைன்னு வந்துச்சுன்னா உண்டாக்குதல்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து விலைன்னு வந்துச்சுன்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒரு வாட்டி சொல்கிறேன், இது மட்டும். வா மாதிரி இருக்கிற லா வந்து வலின்னு வந்துச்சுன்னா வலிமை. ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வலி வலின்னு வந்துச்சுன்னா காற்று. சிறப்பு லா வந்து வலின்னு வந்துச்சுன்னா பாதை. வா மாதிரி இருக்கிற லா வந்து வாள் அப்படின்னு வந்துச்சுன்னா விலங்கின் வால் பகுதி. ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வாள் வந்துச்சுன்னா கத்தி. அடுத்து சிறப்பு லா வந்து வாள்னு வந்துச்சுன்னா உயிர் வாழ். அடுத்து வா வந்து வா மாதிரி இருக்கிற லா வந்து விலைன்னு வந்துச்சுன்னா பொருளின் மதிப்பு. ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற விலை அப்படின்னு வந்துச்சுன்னா உண்டாக்குதல். சிறப்பு லால வந்து விலைன்னு வந்துச்சுன்னா விருப்பம். அடுத்து பாருங்க, அலை. சரியா? வா மாதிரி இருக்கிற லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா கடல் அலை. அடுத்து அலைந்து திரிதல் அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா கூப்பிடு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா தயிர் பிசை அப்படின்னு அர்த்தம். வா மாதிரி இருக்கிற லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா கடல் அலை, அலைந்து திரிதல். அடுத்து சிறப்பு லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா கூப்பிடு. அதே ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற அலை வந்துச்சு அப்படின்னா தயிர் பிசை அப்படின்னு அர்த்தம். வா மாதிரி இருக்கிற லா வந்து இலை அப்படின்னு வந்துச்சுன்னா மரம், செடி, கொடிகளின் இலை. அதுவே சிறப்பு லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா செய் நூல் இலை அப்படின்னு அர்த்தம். செய்யி சிறப்பு லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா என்ன? இலை, இலைத்து இதை செய்யி அப்படின்னு அர்த்தம். அடுத்து நூல் இலை அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இலைன்னு வந்துச்சுன்னா மெலிந்து போதல் அப்படின்னு அர்த்தம். இந்த இந்த வா மாதிரி இருக்கிற அலை வந்துச்சுன்னா கடல் அலை, அலைந்து தெரிதல். அந்த சிறப்பு லா அலைன்னு வந்துச்சுன்னா கூப்பிடு. ரெண்டு சுழி நா அலைன்னு வந்துச்சுன்னா தயிர் பிசை.
வா மாதிரி இருக்க லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா மரச்செடி இலை, கொடிகளின் இலை. சரியா? அதுவே சிறப்பு லா வந்து இலைன்னு வந்துச்சு அப்படின்னா செய் நூல் இலை அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு சுழி நா இலைன்னு வந்துச்சுன்னா மெலிந்து போதல். அடுத்து வா மாதிரி இருக்க லா வந்து உலை அப்படின்னு வந்துச்சுன்னா சமைக்க உலை வைத்தல். சரியா? இந்த வா மாதிரி இருக்க லா வந்து உலைன்னு வந்துச்சுன்னா சமைக்க உலை வைத்தல். அடுத்து உலைக்களம். சரியா? அடுத்து சிறப்பு லா வந்து உலைன்னு வந்துச்சுன்னா பாடுபடுதல் இல்லைன்னா உழைப்பு அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து உலைன்னு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? பாடுபடுதல் இல்லைன்னா உழைப்புன்னு அர்த்தம். இந்த உலை, இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற உலை வந்துச்சுன்னா பிறடி பிடரி மயிர் இல்லைன்னா சேறு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற உலைன்னு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? பிடரி மயிர் இல்லைன்னா சேறு அப்படின்னு அர்த்தம். அடுத்து வா மாதிரி இருக்கிற ஒளி அப்படின்னு வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன் ஓசை அப்படின்னு அர்த்தம். அடுவே சிறப்பு லா வந்து ஒளின்னு வந்துச்சுன்னா ஒளித்து விடு, தொலைத்து விடு அப்படின்னு அர்த்தம். அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்க ஒளின்னு வந்துச்சுன்னா வெளிச்சம், பதுங்கிக்கொள் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா மாதிரி இருக்க ஒளின்னு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? வெளிச்சம், பதுங்கிக்கொள் அப்படின்னு அர்த்தம். வா மாதிரி இருக்கிற லா வந்து கலை அப்படின்னு வந்துச்சுன்னா வித்தை கலைந்து போதல்னு அர்த்தம். வா மாதிரி இருக்கிற லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? வித்தை கலைந்து போதல். அதுவே சிறப்பு லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா மூங்கில்னு அர்த்தம். சரியா? அதுவே ரெண்டு சுழி நா கலைன்னு வந்துச்சுன்னா வயலில் களை எடுத்தல், முகத்தின் ஒளி அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? வயலில் களை எடுத்தல், முகத்தின் ஒளி அப்படின்னு அர்த்தம். அடுத்து வா மாதிரி இருக்கிற லா வந்து கிளி அப்படின்னு வந்துச்சுன்னா அச்சம், பயம்னு அர்த்தம். வா மாதிரி இருக்கிற லா வந்து கிளின்னு வந்துச்சுன்னா வச்சுங்க வச்சம், பயம்னு அர்த்தம். அதுவே சிறப்பு லா வந்து கிளின்னு வந்துச்சுன்னா துண்டாக்க கிளி அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து கிளின்னு வந்துச்சுன்னா துண்டாக்க கிழித்தல் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா கோடு கிழித்தல் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா வந்து கிளி அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு பறவை அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா வந்து கிளின்னு வந்துச்சுன்னா ஒரு பறவைன்னு அர்த்தம். தலை, வா மாதிரி இருக்கிற தலைன்னு வந்துச்சுன்னா முதன்மை சிரசு அப்படின்னு அர்த்தம். அதுவே சிறப்பு லா வந்து தலைன்னு வந்துச்சுன்னா புல் இலை அப்படின்னு அர்த்தம். உங்கள் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கும் பாருங்களா, மூணு டாட் இருக்கும், அதை டச் பண்ணுங்க, குவாலிட்டி வரும். அதை த்ரீ சிக்ஸ்டியில் வைங்க. தலை, வா மாதிரி இருக்கிற லை வந்துச்சு அப்படின்னா தலை முதன்மை சிரசுன்னு அர்த்தம். அதுவே சிறப்பு லா வந்து தலைன்னு வந்துச்சுன்னா புல் இலை முதலியன சொல்லலாம். அதே ரெண்டு சுழி நா வந்து தலை அப்படின்னு வந்துச்சுன்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். வா மாதிரி இருக்க லா வந்து தாலி அப்படின்னு வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம்னு அர்த்தம். அதுவே சிறப்பு லா வந்து தாலி அப்படின்னு வந்துச்சுன்னா குடம் வாயகன்ற பாண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு சுழி நா வந்து தாலி அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு வகை பானை, ஒரு வகை பனை இல்லைன்னா குழம்பு தாளித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாலின்னு வந்துச்சுன்னா நீங்கள் மேலே வந்து மூணு டாட் இருக்கும், அதை டச் பண்ணுங்க, அதை குவாலிட்டின்னு வரும். குவாலிட்டியில் த்ரீ சிக்ஸ்டி வைங்க. ஓகேவா? ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற தாலி அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு வகை பனை இல்லைன்னா குழம்பு தாளித்தல் அப்படின்னு வரும். வலை, வலையில இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து வலைன்னு வந்துச்சுன்னா மீன்பிடி வலை அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து வலைன்னு வந்துச்சுன்னா ஒரு வகை மரம்னு அர்த்தம், இல்லை சுரபுன்னை மரம் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வலை அப்படின்னு வந்துச்சுன்னா பொந்து, வளையல் இல்லைன்னா வளைவு அப்படின்னு அர்த்தம். இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து வாள்னு வந்துச்சுன்னா விலங்கின் வால் பகுதி இல்லைன்னா வெண்மை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சிறப்பு லா வந்து வாள்னு வந்துச்சுன்னா உயிர் வாழ் இல்லைன்னா பிழைத்தீரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நா மாதிரி இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வாள்னு வந்தால் வெட்டும் கருவி இல்லைன்னா ஒளி பொருந்திய அப்படின்னு சொல்லுவாங்க.
வாழை அப்படின்னா இளம் பெண் அப்படின்னு அர்த்தம். இந்த சிறப்பு லா வந்து வாழை அப்படின்னு வந்துச்சுன்னா மர வகைன்னு அர்த்தம். இந்த ரெண்டு சுழி நா வந்து வாழை அப்படின்னு வந்துச்சுன்னா மீன் வகை அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒரு வாட்டி இதை ஃபுல்லாக ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து அலை அப்படின்னு வந்துச்சுன்னா, இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா கடல் அலை, அலைந்து திரிதல். சிறப்பு லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா கூப்பிடுன்னு அர்த்தம். ரெண்டு சுழினா அலைன்னு வந்துச்சுன்னா தயிர் பிசை அப்படின்னு அர்த்தம். அடுத்து வா மாதிரி இருக்கிற லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா மரச்செடி கொடிகளின் இலை அப்படின்னு வரும். இந்த சிறப்பு லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா செய் நூல் இலை அப்படின்னு வரும். ரெண்டு சுழி நா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா மெலிந்து போதல்னு அர்த்தம். வா மாதிரி இருக்கிற லா வந்து உலைன்னு வந்துச்சுன்னா சமைக்க உலை வைத்தல் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா உலைக்களம் அப்படின்னு அர்த்தம். இந்த சிறப்பு லா வந்து உலைன்னு வந்துச்சுன்னா பாடுபடுதல், உழைப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு சொல்லி நா மாதிரி இருக்கிற உலைன்னு வந்துச்சுன்னா பிடரி மயிர் இல்லைன்னா சேறு அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த ஒளி, இந்த வா மாதிரி இருக்கிற ஒளின்னு வந்துச்சுன்னா ஓசைன்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து ஒளின்னு வந்துச்சுன்னா ஒளித்து விடு இல்லைன்னா அதை தொலைத்து விடு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நா மாதிரி இருக்கிற ஒளி வந்துச்சுன்னா வெளிச்சம் இல்லை பதுங்கிக்கொள், ஒளிந்து கொள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இந்த ஒளிக்கு வரும். அடுத்து கலை, இந்த வா மாதிரி இருக்கிற கலை அப்படின்னு வந்துச்சுன்னா வித்தை கலைந்து போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறப்புலாம் வந்து கலைன்னு வந்துச்சுன்னா மூங்கில் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா மூங்கில் இல்லைன்னா கரும்பையும் குறிக்கும். அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற கலை அப்படின்னு வந்துச்சுன்னா வயலில் களை எடுத்தல் இல்லை முகத்தில் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு சுழி மா லா மாதிரி இருக்கிற ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா வயலில் களை எடுத்தல் இல்லை முகத்தின் ஒளி அப்படின்னு அர்த்தம். இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து கிளி அப்படின்னு வந்துச்சுன்னா அச்சம் பயம் அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து கிளின்னு வந்துச்சுன்னாக்கா துண்டாக்க கிளி, கோடு கிழித்தல் அப்படின்னு அர்த்தம். அச்சம் பயம்னா இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து கிளின்னு சொன்னா தான் அச்சம் பயம்னு அர்த்தம். அப்புறம் இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற கிளின்னு வந்துச்சுன்னா அது ஒரு பறவை, ஒரு பறவையை குறிக்கும். அடுத்து வா மாதிரி இருக்கிற லா வந்து தலைன்னு வந்துச்சுன்னா முதன்மை சிரசு அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து தலைன்னு வந்துச்சுன்னா புல் இலை முதலியனதை குறிக்கும். சரியா? ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற தலைன்னு வந்துச்சுன்னா கட்டுதல் அப்படின்னு குறிக்கும். ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற தலைன்னு வந்துச்சுன்னா எதை குறிக்கும்? கட்டுதலை குறிக்கும். இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து தாலின்னு வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம் அப்படின்னு அர்த்தம். இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து தாலின்னு வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம் அப்படின்னு அர்த்தம். இந்த லா, இந்த சிறப்பு லா வந்து தாலின்னு வந்துச்சுன்னா குடம் வாயகன்ற பாண்டம் அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து தாலின்னு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? குடம் வாயகன்ற பாண்டம் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற தாலின்னு வந்தால் ஒரு வகை பனை, அடுத்து குழம்பு தாளித்தல் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற தாலின்னு வந்தால் ஒரு வகை பனை, குழம்பு தாளித்தல். இந்த வா மாதிரி இருக்கிற வளைன்னு வந்துச்சுன்னா, வா மாதிரி இருக்கிற லா வளைன்னு வந்துச்சுன்னா மீன்பிடி மீன்பிடி வலை. அடுத்து சிறப்பு லா வந்து வலை அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு வகை மரம் இல்லை சுரபுனை மரம். அடுத்து ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வளைன்னு வந்துச்சுன்னா பொந்து, வளைவ, வளையல், வளைவு அப்படின்னு அர்த்தம். வா மாதிரி இருக்கிற லா வந்து வாழ்னு வந்துச்சுன்னா விலங்கின் வால் பகுதி இல்லைன்னா வெண்மையை குறிக்கும். சிறப்பு லா வந்து வாழ்னு வந்துச்சுன்னா உயிர்வாழ் இல்லை பிழைத்திரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு சுழி நா வந்து வாழ்னு வந்துச்சுன்னா வெட்டும் கருவி இல்லை ஒளி பொருந்திய அப்படின்னு சொல்லுவாங்க. வாழை, சரியா? வா மாதிரி இருக்கிற லா வந்து வாழைன்னு வந்துச்சுன்னா இளம்பெண் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுவே சிறப்பு லா வந்து வாழைன்னு வந்துச்சுன்னா மர வகைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வாழைன்னு வந்துச்சுன்னா மீன் வகையை குறிக்கும். சரியா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒளி. சரியா? வா மாதிரி இருக்க லா வந்து ஒளின்னு வந்துச்சுன்னா சத்தம். ரெண்டு சுழி நா மாதிரி இருக்க ஒளின்னு வந்தால் வெளிச்சம். அதாவது நா மாதிரி ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற பள்ளி வந்தால் கல்வி கற்கும் இடம். அதுவே வா மாதிரி இருக்கிற லா பள்ளின்னு வந்துச்சுன்னா ஒரு சிறிய உயிரி அப்படின்னு அர்த்தம். அடுத்து வா மாதிரி இருக்கிற லா வந்து காலை அப்படின்னு வந்துச்சுன்னா சூரியன் உதிக்கும் நேரம் அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா, அதாவது ரெண்டு சுழி நா வந்து காலைன்னு வந்துச்சு அப்படின்னா எருது அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, சிறப்பு லா வந்து ஆலைன்னு வந்துச்சுன்னா கடலை குறிக்கும். சிறப்பு லா வந்து குழம்புன்னு வந்துச்சுன்னா காய்கறி குழம்பு. அடுத்து ரெண்டு சுழி நா வந்து சோளம்னு வந்துச்சுன்னா தானி. மூணு சுழினா ஆணை அப்படின்னு வந்துச்சுன்னா கட்டளை அப்படின்னு அர்த்தம். ரெண்டு மூணு சுழினா கனி அப்படின்னு வந்துச்சுன்னா கணக்கீடு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழினா வழி, அப்போ ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லா வந்து வழி அப்படின்னு வந்துச்சுன்னா காற்றுன்னு அர்த்தம். அதுவே சிறப்பு லா வந்து விழி அப்படின்னு வந்தா கண் திற அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து பார்க்கலாம். இது பாருங்க, மழை. சரியா? சிறப்பு லா வந்து மழைன்னு வந்துச்சுன்னா மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், அதை குறிக்கும். அதுவே வா மாதிரி இருக்கிற லா வந்து மழைன்னு வந்துச்சுன்னா உயர்ந்து நிற்பது மலை. சரியா? கரி. சரியா? இடையகர கரி, ரா வந்து கரின்னு வந்துச்சுன்னா யானையின் மறுபெயர் கரி. சரியா? அடுத்து வல்லின வல்லின ரகர கரி அப்படின்னு வந்துச்சுன்னா காரத்துடன் செய்யப்பட்ட ஒரு பதார்த்தம் கறி. சரியா? காரத்துடன் செய்யப்பட்ட ஒரு பதார்த்தம் கறி. தவளை, நீர்நிலையங்களில் வாழக்கூடிய ஒரு விலங்கு தான் தவளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு சொல்லி நான் வந்து ரெண்டு சொல்லி நான் மாதிரி இருக்கிற லா வந்து தவளை அப்படின்னு வந்துச்சுன்னா நீர்நிலையங்களில் வாழக்கூடிய ஒரு விலங்கு தான் தவளை. அதுவே வா மாதிரி இருக்கிற லா வந்து தவளை வந்துச்சு அப்படின்னா தவளை என்பது தண்ணீர் சேமித்து வைக்கும் ஒரு பாத்திரம் ஆகும். சரியா? தவளை பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வா மாதிரி இருக்கிற லாக்கு வரும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்ததை பார்த்துடலாம். இந்த வா மாதிரி இருக்கிற லா என்னன்னு சொல்லுவாங்க? தவளைன்னு வந்தால் குடம், பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ரெண்டு சொல்லி நான் மாதிரி இருக்கிற தவளை அப்படின்னு வந்துச்சுன்னா நீர்வாழ் உயிர் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நான் மாதிரி இருக்கிற தவளைன்னு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நீர்வாழ் உயிர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஒளி. ஒளிக்கு வந்து பாருங்க, வா மாதிரி இருக்கிற ஒளி வந்துச்சுன்னா சத்தம். அதுவே ரெண்டு சொல்லி நான் மாதிரி இருக்கிற ஒளி வந்துச்சுன்னா வெளிச்சம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, வா மாதிரி இருக்கிற வலை அப்படின்னு வந்துச்சுன்னா மீன்பிடி வலை. அதுவே ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வலைன்னு வந்துச்சுன்னா வளையல்னு அர்த்தம். லா இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து வளையல்னு வந்துச்சுன்னா மீன்பிடி வளையல், வலை. அடுத்து பாருங்க, இந்த நா ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வலைன்னு வந்துச்சுன்னா வளையல்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, கலை. கலையில சிறப்பு லகரம் வந்து கலைன்னு வந்துச்சுன்னா மூங்கில். சரியா? அதுவே வா மாதிரி இருக்கிற லா வந்து கலைன்னு வந்துச்சு அப்படின்னா நுட்பம், அறிவு அப்படின்னு அர்த்தம். சரியா? மூங்கில்னு சொல்லலாம், கரும்பும் சொல்லலாம் இந்த சிறப்பு லகர கலைக்கு. அடுத்து பாருங்க, இந்த வா மாதிரி இருக்கிற மலை அப்படின்னு வந்துச்சுன்னா குன்று அப்படின்னு அர்த்தம். சிறப்புலகர மலை அப்படின்னு வந்துச்சுன்னா வான்மலை அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்த வா மாதிரி இருக்கிற தலை அப்படின்னு வந்துச்சுன்னா உடல் உறுப்பு அப்படின்னு அர்த்தம். அதுவே சிறப்பு லகர தலை அப்படின்னு வந்துச்சுன்னா வளர் இலை, அதாவது இலைதலை அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்பு லகர தலைன்னு வந்துச்சுன்னா என்னன்னு சொல்லுவாங்க? இலைதலை அப்படின்னு சொல்லுவாங்க. வா மாதிரி இருக்கிற லா வந்து விலைன்னு வந்துச்சுன்னா மதிப்பு அப்படின்னு அர்த்தம். அதுவே சிறப்புலகர விலைன்னு வந்துச்சுன்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்த வா மாதிரி இருக்கிற லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா அறிவு, நுட்பம், வித்தை அந்த மாதிரி சொல்லலாம் இந்த கலைக்கு. சரிவே? அதுவே ரெண்டு சுழி நா கலைன்னு வந்துச்சுன்னா பயிரின் நடுவே வளர்வது கலை. சரியா? வேண்டாத பயிர் வளரும் இல்லையா, அதை கலைன்னு சொல்லுவோம். ஆடையை களைத்தலும் இந்த ரெண்டு சுழி நாவுடைய கலைதான் ஆடையை களைத்தலும். சரியா? கோல், வா போல இருக்கிற கோல் வந்து குச்சி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ரெண்டு சுழி நா போல் உள்ள கோல் வந்து செவ்வாய் கோள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வளம். சரியா? வா போல இருக்கிற லா வந்து வளம்னு வந்துச்சுன்னா வளபுரம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு சுழி நா போல இருக்க வளம்னு வந்துச்சுன்னா செழிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கவர்மெண்ட் பெட்டியில் இடம்பெற்றவை பார்க்கலாம். இந்த வா போல இருக்கிற இலை வந்துச்சு அப்படின்னா முற்றிய தளிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த ரெண்டு சுழி நா போல இலை அப்படின்னு வந்துச்சுன்னா மெலிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்புலகர இலை அப்படின்னு வந்துச்சுன்னா நூல் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. உழவு, வா போல இருக்கிற உழவு வந்தா உழவு திரிதல். சரியா? உழவு உழவு சொல்லுவாங்க இல்லையா, திரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. வா போல இருக்கிற லா வந்துச்சுன்னா உழவு திரிதல் அப்படின்னு சொல்றது. அடுத்து ரெண்டு சுழி நா போல இருந்த உழவு வந்துச்சுன்னா வேவு பார் அப்படின்னு சொல்றது. ரெண்டு சுழி நா போல இருந்த உழவு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? வேவு பார் அப்படின்னு சொல்றது. சிறப்புலகர உழவுன்னு வந்துச்சுன்னா பயிர் தொழில் அப்படின்னு சொல்றது. சரியா? சிறப்புலகர உழவுன்னு வந்துச்சுன்னா பயிர் தொழில் அப்படின்னு சொல்றது. அடுத்து லா. சரியா? அந்த வா போல இருக்கிற லா வந்து உலை அப்படின்னு வந்துச்சுன்னா கொதிகலன் அப்படின்னு சொல்றது. இந்த வா போல இருக்கிற லா வந்து உலைன்னு வந்துச்சுன்னா கொதிகலன் அப்படின்னு சொல்றது. இந்த ரெண்டு சுழி நா போல இருக்க உலை அப்படின்னு வந்துச்சுன்னா சேறு அப்படின்னு சொல்றது. சரியா? ரெண்டு சுழி நா போல இருக்கிற உலைன்னு வந்துச்சுன்னா சேறு. சிறப்புலகர உலை அப்படின்னு வந்துச்சுன்னா மான் அர்த்தம். சரியா? இந்த உழவு வா போல உழவு இருந்தா திரிதல் அப்படின்னு அர்த்தம். இந்த நா ரெண்டு சுழி நா போல உழவு இருந்துச்சுன்னா வேவு பார் அப்படின்னு அர்த்தம். சிறப்புலகர உழவு அப்படின்னா பயிர் தொழில் அப்படின்னு அர்த்தம். இந்த வா போல இருக்க உலை அப்படின்னா கொதிகலன் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல உலைன்னு இருந்துச்சுன்னா சேருன்னு அர்த்தம். சிறப்புலகர உலை அப்படின்னு இருந்துச்சுன்னா மான்னு அர்த்தம். சிறப்புலகர உலைன்னு இருந்துச்சுன்னா மான்னு அர்த்தம். எல் வா போல எள்ளுன்னு இருந்துச்சுன்னா சூரியன் அர்த்தம். ரெண்டு சுழி நா போல உள்ள எள்ளுன்னு இருந்துச்சுன்னா எண்ணெய் வித்துன்னு அர்த்தம். வா போல இருக்கிற எள்ளுன்னு வந்துச்சுன்னா சூரியன் அர்த்தம். ரெண்டு சுழி நா போல இருக்கிற எள்ளுன்னு இருந்துச்சுன்னா எண்ணெய் வித்துன்னு அர்த்தம். வா வா போல இருக்கிற ஒளி அப்படின்னு வந்துச்சுன்னா வா போல இருக்கிற லா வந்து ஒளின்னு வந்துச்சுன்னா சத்தம். ரெண்டு சுழி நா போல இருக்கிற ஒளின்னு வந்துச்சுன்னா வெளிச்சம். சிறப்புலகர ஒளி அப்படின்னு வந்துச்சுன்னா நீக்குன்னு அர்த்தம். வா போல இருக்கிற களி அப்படின்னு வந்துச்சுன்னா உணவுன்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல இருக்கிற களின்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம்.
சிறப்புலகர களி அப்படின்னா கோல்னு அர்த்தம், இல்லை தடி இல்லை மிகுதி அப்படின்னு அர்த்தம். சரியா? வா போல இருக்கிற களின்னு வந்துச்சுன்னா உணவுன்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல இருக்கிற களின்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். சிறப்புலகர களி அப்படின்னா கோல் இல்லை தடி இல்லை மிகுதின்னு அர்த்தம். சரியா? வா போல இருக்கிற கலை அப்படின்னா வித்தை கல்வின்னு அர்த்தம். சரியா? ரெண்டு சுழி நா போல இருக்கிற கலைன்னு இருந்துச்சுன்னா நீக்கு அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா சிறப்புலகர கலைன்னு இருந்துச்சுன்னா மூங்கில் கரும்பு அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்த வா போல இருக்கிற கலைன்னு வந்துச்சுன்னா வித்தை கல்வின்னு அர்த்தம். இந்த ரெண்டு சுழி நா போல இருக்கிற கலைன்னு வந்துச்சுன்னா நீக்கு அப்படின்னு அர்த்தம். சிறப்புலகர கலைன்னு இருந்துச்சுன்னா மூங்கில் கரும்புன்னு அர்த்தம். சரியா? கிழவி, கிழவிக்கு என்ன அப்படின்னா ரெண்டு சுழி நா போல இருக்க கிழவின்னு இருந்துச்சுன்னா சொல். அதுவே சிறப்புலகர கிழவின்னு இருந்துச்சுன்னா முதியவர். சரியா? அதே மாதிரி தான் வா போல இருக்கிற கிளி வந்துச்சுன்னா அச்சம். அடுத்து ரெண்டு சுழி நா போல இருக்க கிளின்னா பறவை. இந்த சிறப்புலகர கிளி அப்படின்னா கோடு கிழித்தல் அப்படின்னு அர்த்தம். சரியா? இதை மட்டும் திரும்ப சொல்றேன். வா போல இருக்கிற இலை அப்படின்னு வந்துச்சுன்னா முற்றிய தள்ளி. ரெண்டு சுழி நா போல உள்ள இலை அப்படின்னா மெலிதல். சிறப்பு இலை அப்படின்னா நூலு. வா போல உழவு அப்படின்னா திரிதல். ரெண்டு சுழி நா போல உழவு அப்படின்னா வேவு பார்த்தல். சிறப்பு லா உழவு அப்படின்னா பயிர் தொழில். வா போல உள்ள உலை அப்படின்னா கொதிகலன். ரெண்டு சுழி நா போல உள்ள உலை அப்படின்னா சேறு. ஓ சிறப்பு உலை அப்படின்னா மானு. சரியா? வா போல உள்ள எள் அப்படின்னா சூரியன். ரெண்டு சுழி நா போல உள்ள எள் அப்படின்னா எண்ணெய் வித்து. சரியா? அப்புறம் இந்த வா போல உள்ள ஒளி அப்படின்னா சத்தம். இந்த ரெண்டு சுழி நா போல உள்ள ஒளி அப்படின்னா வெளிச்சம். அடுத்து சிறப்பு ஒளி அப்படின்னா நீக்குதல். சரியா? வா போல உள்ள களி அப்படின்னா உணவு. ரெண்டு சுழி நா போல உள்ள களி அப்படின்னா மகிழ்ச்சி. சிறப்பு லகர களி அப்படின்னா கோல் தடி மிகுதி அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லகர களி அப்படின்னா என்ன? கோல் தடி மிகுதி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, வா போல உள்ள கலை அப்படின்னா வித்தை கல்வி. சிற என்ன ரெண்டு சுழி நா போல உள்ள களினா நீக்கு. சிறப்பு லகர கலை அப்படின்னா மூங்கில் கரும்பு. வா ரெண்டு சுழி நா போல உள்ள கிழவி அப்படின்னா சொல். சிறப்பு லகர கிழவி அப்படின்னா முதியவர். ரெண் அதுக்கப்புறம் வா போல உள்ள கிளி அப்படின்னா அச்சம். நா போல உள்ள கிளி அப்படின்னா பறவை. சிறப்பு லகர கிளி அப்படின்னா கோடு கிழித்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, குளவி அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி, அதாவது ரெண்டு சுழி நா போல உள்ள குளவி அப்படின்னா வண்டினம் அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லகர குளவி அப்படின்னா அம்மின்னு அர்த்தம். அடுத்து வா போல உள்ள குளம் அப்படின்னா இனம்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல உள்ள குளம் அப்படின்னா நீர்நிலை அப்படின்னு அர்த்தம். சரியா? ரெண்டு சுழி நா போல உள்ள குளவி அப்படின்னா வண்டினம். சிறப்பு லகர குளவி அப்படின்னா அம்மி குளவி. வா போல உள்ள குளம் அப்படின்னா இனம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல உள்ள குளம்னா நீர்நிலை. ரெண்டு சுழி நா போல உள்ள குழி அப்படின்னா குளித்தல் அப்படின்னு அர்த்தம். சிறப்புலகர குழி அப்படின்னா பள்ளம் அப்படின்னு அர்த்தம். வா போல உள்ள இல் அப்படின்னா கற்பம் அப்படின்னு அர்த்தம். சூழ் அப்படின்னா கற்பம்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல உள்ள இல் வந்து சூழ் அப்படின்னு வந்துச்சுன்னா சபதம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சிறப்புலகர சூழ் அப்படின்னா இருந்தா சுற்றி கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். வா போல உள்ள தலை அப்படின்னா சிரசு முதன்மை அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா உள்ள தலை அப்படின்னு வந்துச்சுன்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். சிறப்புலகர தலை அப்படின்னா புல் இழைப்பு அப்படின்னு அர்த்தம், இலைன்னு அர்த்தம். சரியா? சிறப்புலகர இலை அப்படின்னா புல் இலை அப்படின்னு அர்த்தம். வா போல உள்ள தாள் அப்படின்னா நாக்கு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல உள்ள தாள் அப்படின்னா திருவடின்னு அர்த்தம். சிறப்புலகர தாள் அப்படின்னா தாழ்பால் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ரெண்டு சுழி நா போல உள்ள தாளி அப்படின்னா குழம்பு தாளித்தல் அப்படின்னு அர்த்தம். சிறப்புலகர தாளி அப்படின்னா குடம்னு அர்த்தம். சிற அடுத்து வா போல உள்ள தாலி அப்படின்னா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம்னு அர்த்தம். அடுத்து வா போல உள்ள லா வந்து நலிவு அப்படின்னு வந்துச்சுன்னா நோய். அதுக்கப்புறம் ரெண்டு சுழி நா போல உள்ள லா வந்து நலிவுன்னு வந்துச்சுன்னா செறிவு. அடுத்து வா போல உள்ள லா வந்து மால்னு வந்துச்சுன்னா திருமால் இல்லைன்னா பெருமை. ரெண்டு சுழி நா போல உள்ள லா வந்து மால் வந்து இரண் மால்னு வந்துச்சுன்னா இரன்னு அர்த்தம். வா போல உள்ள லா வந்து வலின்னு வந்துச்சுன்னா உடல் வலி. அதுவே ரெண்டு சுழி நா போல உள்ள வா வலின்னு வந்துச்சுன்னா லா வந்து காற்று அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லகர வழின்னு வந்துச்சுன்னா பாதை. அதுக்கப்புறம் வா போல உள்ள லா வந்து வளம்னு வந்துச்சுன்னா திசை. ரெண்டு சுழி நா போல உள்ள லா வந்து வளம்னு வந்துச்சுன்னா செல்வம். அடுத்து வா போல உள்ள வலை வந்து லா வா போல உள்ள லா வந்து வலைன்னு வந்துச்சுன்னா மீன்பிடி வலை. சரியா? அடுத்து ரெண்டு சுழி நா வந்து வலைன்னு வந்துச்சுன்னா பொந்து வளையல்னு அர்த்தம். வா போல உள்ள லா வந்து வாள்னு வந்துச்சுன்னா விலங்கின் உறுப்பு. ரெண்டு சுழி நா போல உள்ள வாள்னு வந்துச்சுன்னா கருவி. அடுத்து சிறப்பு லா வந்து வாள்னு வந்துச்சுன்னா உயிரோடு இரு அப்படின்னு அர்த்தம். அடுத்து சிறப்பு அடுத்து வா போல உள்ள வலைன்னு வந்துச்சுன்னா இளம்பெண். அடுத்து ரெண்டு சுழி நா வந்து வலைன்னு வந்துச்சு அப்படின்னா மீன் வகை. சரியா? இன்னும் ஒரு வாட்டி ஒரு ஃபர்ஸ்ட் லைன் சொல்கிறேன். ரெண்டு சுழி நா உள்ள குளவின்னு வந்துச்சு அப்படின்னா வண்டினம். சிறப்பு லா உடைய குளவின்னு வந்துச்சுன்னா அம்மி. வா போல உள்ள லா வந்து குளம்னு வந்துச்சுன்னா இனம். ரெண்டு சுழி நா உடைய குளம்னு வந்துச்சு அப்படின்னா நீர்நிலை. சரியா? ரெண்டு சுழி நா உடைய லா வந்து குழி அப்படின்னு வந்துச்சுன்னா குளித்தல். சிறப்பு லா உடைய குழி அப்படின்னு வந்துச்சுன்னா பள்ளம். வா போல உள்ள லா வந்து சூழ் அப்படின்னு வந்துச்சுன்னா கற்பம். ரெண்டு சுழி நா உடைய லா வந்து சூழ் அப்படின்னு வந்துச்சுன்னா சபதம். சரியா? சிறப்பு லா வந்து சூழ் வந்துச்சுன்னா சுற்றி கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். வா போல உள்ள லா வந்து தலை அப்படின்னு வந்துச்சுன்னா சிரசு முதன்மைன்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழி நா வந்து தலை அப்படின்னு வந்துச்சுன்னா கட்டுதல்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து தலை அப்படின்னு வந்துச்சுன்னா புல் இலைன்னு அர்த்தம். வா போல உள்ள தாழ் வந்து தாழ்னு வந்துச்சுன்னா வா போல உள்ள லா வந்து தாழ்னு வந்துச்சு அப்படின்னா நாக்குன்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல உள்ள தாழ் வந்துச்சு அப்படின்னா திருவடின்னு அர்த்தம். சிறப்பு லா வந்து தாழ் அப்படின்னு வந்துச்சுன்னா தாழ்பால் அப்படின்னு அர்த்தம். சரியா? ரெண்டு சுழி நா வந்து தாளி அப்படின்னு வந்துச்சுன்னா குழம்பு தாளித்தல் அப்படின்னு அர்த்தம். சிறப்பு லா உடைய தாலி அப்படின்னு வந்தா குடம்னு அர்த்தம். சரியா? வா போல உள்ள தாலி அப்படின்னு வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம்னு அர்த்தம். லா வா போல உள்ள லா வந்து நலிவு அப்படின்னு வந்துச்சுன்னா நோயின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல உள்ள நலிவு அப்படின்னு வந்துச்சுன்னா செறிவு அப்படின்னு அர்த்தம். அப்படியா? சரி, நான் இப்போ வீடியோ செக் பண்ணிட்டு திரும்ப ஆன்லைன் வரேன். Thank you.